தேனி மாவட்டம் குமுளி ஊராட்சி தேக்கடி வேளாண் தோட்டக்கலை சங்கம் மற்றும் மன்னாரத்தரை கார்டன் ஆகியவை இணைந்து 17வது மலர் கண்காட்சி தேக்கடி குமுளி ரோட்டில் உள்ள கல்லறைக்கல் மைதானத்தில் துவங்கியது. இக்கண்காட்சி ஏப்ரல் 20ம் தேதி வரை 24 நாட்கள் நடைபெறும். கண்காட்சியில் 25,000 சதுர அடி பரப்பளவில் 1 லட்சம் மலர் செடிகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த ஆண்டு நடைபெற்ற மலர் கண்காட்சியில் 3 லட்சம் பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர். இந்த ஆண்டு 5 லட்சம் பார்வையாளர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
17வது தேக்கடி ஃப்ளவர் ஷோ இன்னைக்கு ஆரம்பமாகிறது. காலையில் 10 மணியில் என்ட்ரன்ஸ் ஆரம்பிக்குது. ஈவினிங்கில் வந்து இனாகுரல் ஃபங்க்ஷன் கேரளாவில் Water Resource Minister Mister Roshy Augustine இந்த மேளை இனாகுரேட் செய்யும். Vazhoor Soman, Peermade MLA, presided over. ജില്ലാ പഞ്ചായത്ത് പ്രസിഡന്റ് രാരിച്ചൻ നീർണാക്കുന്നേൽ, പഞ്ചായത്ത് പ്രസിഡന്റ് ഡെയ്സി സെബാസ്റ്റ്യൻ ஆகிய பிற பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாம் நாளைக்கு இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ளும். இந்த வருஷம் 24 நாள்கள் மட்டும் இந்த மேளை நடத்துது. அது காரணம் என்னன்னா, இந்த கிளைமேட்டு, செடியெல்லாம் இந்த வேனலில் வந்து நிறைய டேமேஜ் பண்ணி போகுது. அதனால இந்த வருஷம் இன்னைக்கு ஆரம்பமான ஃப்ளவர் ஷோ ஏப்ரல் 20க்கு முடிவு. மொத்தம் 1 லட்சத்துக்கு மேலே செடி இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கு. 25,000 ஸ்கொயர் ஃபீட்டில் கேரளாவில் வந்து முதல் முதல்ல தான் இவ்வளவு ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது. முதல்ல கேரளாவிலே டாப் ஃப்ளவர் ஷோ தான். எந்த ஃப்ளவர் ஷோயும் 4 நாள் 5 நாள் தான். கோட்டயம், எர்ணாகுளம் எல்லாம் ஃப்ளவர் ஷோ மேக்ஸிமம் வந்து 10 நாள் தான் நடக்குது. தேக்கடி ஃப்ளவர் ஷோ தான் 25 நாள் 30 நாள் எல்லாம் நடத்திட்டு இருந்தது. போன வருஷம் 50 நாள் நடத்தியிருந்தது. ஆனால் அது ரொம்ப டேமேஜ் பண்ணியாச்சு, செடியெல்லாம் போச்சு, ரொம்ப லோஸில் வந்து மேலே போயாச்சு. அதனால தான் இந்த வருஷம் 24 நாள்கள் மட்டும் இந்த மேளை நடக்குது.